எல்லாருக்கும் வணக்கம். நம்ம முன்னோர்கள் காலத்திலிருந்தே பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ஒன்றாகத்தான் இருக்கு. எல்லை தெய்வங்களாகவோ அல்லது காக்கும் தெய்வங்களாகவோ ஏதாவது ஒரு வகையில நம்ம பெண் தெய்வங்களை வணங்கிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படிப்பட்ட பெண் தெய்வங்களில் ஒருவரான நல்லதங்காளை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோவை போட்டிருக்கோம். அதனோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. நல்லதங்காள் மாதிரியே இந்த பூமியில பிறந்து வாழ்ந்து பல இன்னல்களை அனுபவித்து பின்பு தெய்வமான வெள்ளையம்மாளை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்க போலாம். திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பக்கத்துல இருக்கிற இன்றைய காடையூர் தான் அந்த காலத்துல நட்டூர் அப்படின்னு பெயர் பெற்றிருந்தது. அமராவதி ஆற்றுக்கும் நொய்யல் ஆற்றுக்கும் இடையில இந்த ஊர் இருந்ததால தான் இந்த பெயர் பெற்றதாக சொல்லப்படுகிறது. இயற்கை வளமும் விவசாயமும் செழித்திருந்த ஊர் அது. அந்த ஊருக்கு தலைவராக இருந்தவருக்கு நான்கு ஆண் பிள்ளைகளும் ஒரு பெண் பிள்ளையும் இருந்தாங்க. அந்த பெண் குழந்தை பிறக்கும் போதே அவளது உடல் நிறமிகள் இல்லாம வெள்ளை வெளேரென இருந்ததால அவளுக்கு வெள்ளையம்மாள் அப்படின்னு பேர் வச்சாங்க. உருவத்திலையும் நிறத்திலையும் மட்டுமல்லாமல் மனசளவுலையும் அவ வெள்ளையம்மாள் தான். அந்த அஞ்சு பிள்ளைங்களுமே ரொம்பவும் செல்வ செழிப்போட தான் வளர்ந்து வந்தாங்க. வெள்ளையம்மாளுக்கு திருமண வயதும் வந்தது. ஆனா அவளுக்கு சரியான வரன் அமையவே இல்லை. சில காரணங்களால வந்த வரன் எல்லாமே தட்டி தட்டியே போய்கிட்டு இருந்தது. அதே சமயத்துல தான் கருமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல பெரும் வறட்சி ஏற்பட்டது. மழை பொழியாததால மக்கள் பசியால வாட ஆரம்பிச்சாங்க. பொழப்பு தேடி ஊர் ஊரா போக ஆரம்பிச்சாங்க. அந்த ஊர்ல இருக்கிற ஆடு மாடுகளையாவது காப்பாத்தலாம் அப்படின்னு நினைச்ச அந்த ஊர் தலைவரோட மகன் காங்கேயன் செழிப்பாக இருந்த நட்டூருக்கு உதவி கேட்டு போறான். நட்டூர் தலைவரும் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்து உதவி புரிகிறாரு. இப்படியே கொஞ்ச நாள் போக மாடு மேய்க்கும் காங்கேயனோட குணமும் நடவடிக்கையும் நட்டூர் தலைவருக்கு பிடிச்சு போக தன்னுடைய மகளை இவனுக்கே திருமணம் செய்து வைத்தால் என்ன அப்படின்னு அவருக்கு தோணுது. அதனால கருமாபுரத்து ஊர் தலைவரை நேர்ல சந்திச்சு சம்பந்தம் பேச போறாரு. இப்போ அவங்க இருக்கிற நிலைமையில செல்வ செழிப்போட இருக்கிற வெள்ளையம்மாளை எப்படி பெண் எடுக்கிறது அப்படின்னு காங்கேயனோட அப்பா யோசிக்கிறாரு. அதுக்கு வெள்ளையம்மாளோட அப்பா தன் மருமகன் காங்கேயனுக்கு காணி நிலம் கொடுத்து தன்னுடைய ஊர்லயே குடுத்தனம் வைக்கிறதா சபையோர் முன்னாடி வாக்கு தராரு. பெரியோர்கள் ஆசீர்வாதத்தோட இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்குது. வெள்ளையம்மாள் அடுத்தடுத்து மூன்று ஆண் பிள்ளைகளை பெற்றெடுக்கிறா. எல்லாரும் ஒரே குடும்பமா சந்தோஷமா இருந்ததால காங்கேயன் அந்த காணி நிலத்தை பத்தி வெள்ளையம்மாளோட அப்பா கிட்ட கேட்கவே இல்லை. இப்படியே கொஞ்சம் காலம் போக வெள்ளையம்மாளோட பெற்றோர்கள் ரெண்டு பேருமே அடுத்தடுத்து இறந்து போறாங்க.
அன்னையிலிருந்து அண்ணிகளின் கொடுமை ஆரம்பிக்குது. அதுவரை அழகாக இருந்த வெள்ளையம்மாளோட குடும்ப வாழ்க்கையும் நிலை குலைய ஆரம்பிக்குது. இனிமே இங்க இருந்தா சரி வராது, நம்ம தனியா போய் வாழ்ந்துக்கலாம் அப்படி நினைச்ச வெள்ளையம்மாளும் காங்கேயனும் அவங்களுக்கு சேர வேண்டிய காணி நிலத்தை கேட்க அவளது அண்ணிகளுக்கு வெறுப்பு இன்னும் அதிகமாயிடுச்சு. இவளுக்கு காணி நிலம் கொடுத்தா சொத்துல அவங்களுக்கு பங்கு குறைஞ்சிடுமே அப்படின்னு நினைச்ச அவளது அண்ணன்கள் அவளுக்கு எதிராக சதி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. வெள்ளையம்மாளோட பலமே அவளது கணவன் தான், அதனால அவனை முதல்ல ஒழிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ண அவளது அண்ணன்கள் நான்கு பேரும் காங்கேயனை ஊரை சுத்தி பார்க்கலாம் வா அப்படின்னு கூட்டிட்டு போய் கொன்னு புதைச்சிடுறாங்க. தன் கணவன் தன்னுடைய அண்ணன்கள் கூட தான் போனா அப்படின்னு தெரியாத வெள்ளையம்மாள் கிட்டையும் அவனை தேடுறதா சொல்லி நாடகமாடுறாங்க. அவளையும் எப்படியாவது ஊரை விட்டு துரத்தணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அவளது அண்ணன்களுக்கு வெள்ளையம்மாள் கர்ப்பமாக இருக்கிறது தெரிய வருது. உடனே அவளுக்கு ஒழுக்கம் கெட்டவ அப்படின்னு பட்டம் கட்டி அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் காங்கேயன் அவளை விட்டுட்டு ஓடிட்டான் அப்படின்னு ஊரெல்லாம் சொல்றாங்க. வெள்ளையம்மாளை இல்லாத கொடுமையெல்லாம் பண்றாங்க. குழந்தைங்களை திட்டுறதும் அடிக்கிறதும் சோறு போடாம இருக்கிறதும் இப்படியே ஒரு நாள் அவளை வீட்டை விட்டே துரத்திட்டாங்க. வெள்ளையம்மாளுக்கு எங்க போறதுன்னே தெரியல. அதனால அவ தன்னுடைய கணவன் ஊரான கருமாபுரத்துக்கே போயிடலாம் அப்படின்னு நினைச்சு ஒரு காட்டு பாதை வழியா தன்னுடைய பிள்ளைகளை எல்லாம் கூட்டிக்கிட்டு போறா. அப்போ அந்த வழியா ஒரு குதிரைப்படை வரவே அவங்களுக்கு பயந்து போய் ஒரு புதருக்கு பின்னாடி மறைஞ்சுக்கிறா. அதை பார்த்த அந்த படையோட சர்தார் அவளை கூப்பிட்டு இந்த காட்டு பாதை வழியா அவள் வருவதற்கான காரணத்தை எல்லாம் கேட்க அவளும் தனக்கு நடந்ததை எல்லாத்தையும் சொல்றா. அவளது கதையை கேட்டு மனம் வருத்தப்பட்ட சர்தார் தான் வரி வசூல் செய்ய பல ஊர்களுக்கு போறதாகவும் போயிட்டு வந்து அவள் அண்ணன்கள் கிட்ட பேசி அவளுக்கு தேவையானதை செய்து தரதாகவும் சொல்லி அவள் அகிலாண்டபுரம் அரண்மனையில தங்கறதுக்கான ஏற்பாடுகளை எல்லாம் பண்ணி தராரு. சர்தாரும் அவரது வேலையெல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வர சில காலம் ஆகுது. அதுக்குள்ள வெள்ளையம்மாளுக்கும் நான்காவது ஆண் குழந்தை பிறந்திருந்தது. அவர் ஊர்ல இருந்து வந்ததும் வெள்ளையம்மாளின் அண்ணன்களை ஊரார் முன்னாடி வச்சு விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. தங்களது தவறையெல்லாம் மறைக்கிறதுக்காக வெள்ளையம்மாளின் நடத்தை மேல குத்தம் சொல்றாங்க. ஆனா வெள்ளையம்மாளோ கடவுள் சாட்சியா தான் எந்த தப்பும் செய்யல அப்படின்னு ஊரார் முன்னாடி சத்தியம் பண்றா. எங்க அவ சொல்றதை கேட்டு சர்தார் அவளுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லிடுவாரோ அப்படின்னு பயந்த அவளது அண்ணன்கள் சில நிபந்தனைகளை சொல்லி அதையெல்லாம் அவ செஞ்சா அவ கற்பு கரசின்னும் அவளுக்கு சேர வேண்டிய சொத்தை தரதாகவும் சொல்றாங்க. அப்படி அவர்கள் போட்ட நிபந்தனைகள் என்ன தெரியுமா? காளை மாட்டை ஏர்லையோ அல்லது வண்டியிலையோ கட்டுறதுக்காக வெடத்தாள மரத்தோட நுகத்தடியை செஞ்சு வச்சிருப்பாங்க. அது நல்லா முத்தி காஞ்சி போயிருக்கும்.
அந்த நுகத்தடியை மண்ணில் வச்சு தண்ணீர் ஊற்றினால் அது துளிர்விட வேண்டும். இதுதான் முதல் நிபந்தனை. இரண்டாவது, அந்த ஊர் கோவில்ல இருக்கும் மண் குதிரை மேல தண்ணீரை தெளிச்சா அது தலையை குலுக்கி கனைக்கணும். மூணாவது, இதுக்கு தேவையான தண்ணீரை சுடாத பச்சை மண்பானையில எடுத்துட்டு வரணும். அப்போது அந்த மண்பானை கரையாம இருக்கணும். இதையெல்லாம் வெள்ளையம்மாள் செய்யலைன்னா அவ தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்னு அவளது அண்ணன்கள் நிபந்தனை போட்டாங்க. இதையெல்லாம் கேட்ட சர்தார் திகச்சு போயிட்டாரு. அவளுக்கு சேர வேண்டியதை தராம அவளை ஏமாத்தி கொல்லத்தான் இப்படி செய்ய முடியாத விஷயத்தையெல்லாம் செய்ய சொல்றாங்கன்னு அப்பட்டமா அவருக்கு தெரிஞ்சுது. அதனால இந்த நிபந்தனைகளை எல்லாம் ஏத்துக்காத அப்படின்னு எவ்வளவோ சொல்றாரு. ஆனா வெள்ளையம்மாள் கேட்கவே இல்லை. தான் ஒரு பத்தினி அப்படிங்கிறத நிரூபிக்க அவங்க சொல்றதையெல்லாம் செய்யறதாகவும் கடவுள் தனக்கு துணை இருப்பார்னு சொல்லி நட்டூர் பெருமானையும் பங்கசாட்சி அம்மனையும் நினைச்சு தான் பத்தினி அப்படின்னு சூளுரைத்து அங்க இருந்த கல்வாவி குளத்துல பச்சை மண் குடத்துல நீர் முத்தரிச்சான். கற்பரசி நீரெறுத்த பானை கரையாமல் நின்றது. ஈஸ்வரன் கோயில வலம் வந்து அங்க இருந்த மண் குதிரை மேல நீரை தெளிக்கவும் அது தலைய குலுக்கி கனைத்தது. அடுத்து நட்டு வச்சிருந்த நுகத்தடி மேல பானை நீரை ஊற்றவும் அது கொஞ்ச நேரத்திலேயே துளிர்விட ஆரம்பிக்குது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஊர் மக்களும் அவளது அண்ணன்களும் ஒரு நிமிஷம் ஆடி போயிட்டாங்க. தங்களது தங்கை ஒரு தெய்வ பிறவியாக இருக்குமோ அப்படின்னு நினைச்சு அவங்க செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து எல்லா சொத்தையுமே வெள்ளையம்மாளுக்கே கொடுத்துட்டு அந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. வெள்ளையம்மாளும் அவளது நான்கு மகன்களும் அதே ஊர்ல வாழ்ந்ததாகவும் பின்பு இறந்து போன வெள்ளையம்மாள் தெய்வமாக இருந்து அருள் புரிவதாகவும் சொல்லப்படுது. இந்த நட்டூர் எப்படி காடையூர் அப்படின்னு பெயர் மாறியது அப்படிங்கிறதுக்கும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வு இருக்குங்க. ஒரு முறை வடநாட்டு மன்னன் ஒருவன் பாண்டிய மன்னன் மீது போர் தொடுத்து வந்தானாம். அப்போ இந்த நட்டூரை ஆட்சி செய்துகிட்டு இருந்த ஒரு குறுநில மன்னன் பாண்டிய மன்னனுக்கு போர்ல உதவி செய்ய முன் வந்திருக்கான். வடநாட்டு மன்னனின் பெரும் பலமே அவனது யானைப்படைதான். ஆனா நட்டூர் மன்னன் கிட்ட யானைப்படை இல்லை. அவனது ஊர்ல நிறைய காடை குருவிகள் இருந்தது. தனக்கு உதவி செய்யும்படி இந்த மன்னன் அந்த நட்டாற்று ஈஸ்வரனை வேண்டும் போது அந்த ஈஸ்வரனே காடை உருவம் கொண்டு பல காடை குருவிகளோடு வந்ததாகவும் யானை படைகளை தாக்கியதாகவும் சொல்லப்படுது. மன்னனை காத்த காடை குருவிகளுக்கு பெருமை சேர்க்கும் வகையில தான் நட்டூர் அப்படிங்கிறது காடையூர் என பெயர் மாற்றம் பட்டது. மன்னனுக்கு உதவிய ஈஸ்வரன் தான் இந்த காடேஸ்வரர். இந்த கோவில்ல தான் வெள்ளையம்மாள் நட்டு வைச்ச வெடத்தாள மரமும் இருக்கு. அதுக்கு பக்கத்திலேயே வெள்ளையம்மாளுக்கு ஒரு சன்னதியும் இருக்கு.
இந்த வெள்ளையம்மாளின் வழி வந்தவர்கள்தான் வெள்ளாள கவுண்டர் சமூகத்தில் இருக்கும் முழுக்காதன் குலத்தவர்கள். மற்ற குலத்தவர்களை காட்டிலும் இவர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகம்தான். ஏன்னா கல்யாணங்களில் சீர் செய்வதற்கு இவர்களுக்கு தான் முன்னுரிமை அதிகம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இவங்க வீட்டு விசேஷங்கள்லையே ரொம்பவும் முக்கியமானது எதுன்னு கேட்டிங்கன்னா காது குத்து சடங்கு தாங்க. எழுதிங்கள் அப்படிங்கிற சீரை செஞ்சு காது குத்துவது தான் இவங்களது இன்றைய மரபாகவும் இருந்துகிட்டு இருக்கு. கற்பு நெறியில் சிறந்தவள் கண்ணகி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட அதே சமயத்துல கற்புக்கரசி வெள்ளையம்மாள் அப்படின்னும் இந்த கதை மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த வெள்ளையம்மாளை கொங்கு நாட்டு கண்ணகி அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் மற்றொரு கதையில் உங்களோடு சந்திக்கிறேன். Bye friends, thank you.